ஓம் நமச்சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நேற்று நம்ம வந்த மொத்த கடனாளிகள் படிவம் பார்த்தோம். அதில் எதெல்லாம் பற்றினங்கள், எதெல்லாம் வரவினங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சம் பார்த்துடலாம். பின்வரும் விவரங்களிலிருந்து கடன் விற்பனையை கண்டறியவும். ஓகே, கடன் விற்பனை அப்படின்னாலே நம்ம எந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கன்னா மொத்த கடனாளிகள் கணக்கு தான் நம்ம என்ன செய்யணும், ஓப்பன் பண்ணணுங்கிறத முதல்ல முடிவு பண்ணிடுங்க. அடுத்து பாருங்கள், என்னென்ன இனங்கள் பற்றிருப்பு வரவிருப்புலாம் நான் போன கிளாஸில் சொன்னேன். ஓகேங்களா? அது அது அந்த டீட்டெயில் வேணும் அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. அதாவது ரொக்க இருப்பை குறைக்கிறது எல்லாமே வந்து என்னது வரவிருப்பு, ரொக்க இருப்பை டிஸ்டர்ப் பண்ணாத எல்லாமே என்னது பற்றிருப்பு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்று அன்று கடனாளிகள், இது வந்து தொடக்கம் ஒன்றாந்தேதி, அதனால தொடக்க கடனாளிகளை இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பற்றிருப்பில் என்ன செய்யணும், ஓப்பன் பண்ணி காட்டணும். கடனாளிகளிடமிருந்து பெற்ற ரொக்கம், அவங்ககிட்ட இருந்து ரொக்கம் பெற்றுட்டோம், அவங்களுடைய ரொக்க இருப்பு குறைஞ்சிரும், அதனால இது என்ன இருப்பு, வரவிருப்பு. அளித்த தள்ளுபடியும் அவங்களுடைய இருப்பை குறைச்சிரும், அதனால இது வரவிருப்பு. விற்பனை திருப்பம் அவங்களோட இருப்பை குறைச்சிரும், அதனால இதுவும் வரவிருப்பு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் முப்பத்தி ஒன் டிசம்பர் முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து இறுதி கடனாளிகள், அதனால இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு காட்டணும். இப்போ கணக்கை பாருங்க, மொத்த கடனாளிகள் கணக்கு. ரொக்கம் பெற்றது ஒரு லட்சம், அழி மொத்த கடனாளிகள் கணக்கு இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது ஐம்பதாயிரம். ஓகேங்களா? அடுத்து ரொக்கம் பெற்றது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், உள் திருப்பம் அதாவது விற்பனை திருப்பம் பதினைந்தாயிரம், வாரா கடன் ஐயாயிரம், இருப்பு கீழ் இருக்கப்பட்டது இறுதி கடனாளிகள், அதனால அது எழுபதாயிரம். இப்போ இந்த சைடு தான் இருப்பு என்ன செய்யுது, ஜாஸ்தியாக இருக்குது, ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். ஓகேங்களா? இங்கே நமக்கு ஐம்பதாயிரம் மட்டும் இருக்குது. ஸோ நம்ம ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தை நம்ம கழித்து காட்டினோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது தான் என்னது, கடன் விற்பனை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஓகேங்களா? இப்போ நம்ம நான் சொன்ன மாதிரி இங்கே என்ன இருக்குன்னு நம்ம டச் பண்ணாமலே வச்சுருக்கோமே, கணக்கில் காட்டாமலே ரொக்க விற்பனை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தையும் இப்போ நம்ம கண்டுபிடிச்ச கடன் விற்பனை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தையும் கூட்டினோன்னா நமக்கு என்ன கிடச்சிரும், மொத்த விற்பனை கிடச்சிரும். வாங்க, மொத்த விற்பனை is equal to ரொக்க விற்பனை கூட்டல் கடன் விற்பனை. ரொக்க விற்பனை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கணக்கிலே கொடுத்துருந்தாங்க. கடன் விற்பனை இப்போ நம்ம மொத்த கடனாளிகள் படிவம் ஓப்பன் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ரெண்டையும் கூட்டினீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம். ஓகேங்களா? இதுதான் என்னது, மொத்த விற்பனை. ஓகேங்களா? அப்போது இந்த கணக்கில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டே விஷயம், எதெல்லாம் பற்றினம் எதெல்லாம் வரவினம், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? உள் திருப்பமும் விற்பனை திருப்பமும் ஒன்று தான் அப்படிங்கிறது நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ரொக்க விற்பனை ப்ளஸ் கடன் விற்பனை ரெண்டையும் கூட்டினா நமக்கு மொத்த விற்பனை கிடச்சிரும். இந்த த்ரீ பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் இந்த